சுண்டைக்காய் குழம்பு தாங்க வைக்க போகிறேன். சுண்டைக்காவை எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் வச்சுருக்கிறேன், ஒரு கப் இருக்கும். தேங்காய் தக்காளி எல்லாம் அதில் ஊற வச்சுருக்கிறேங்க அரைக்கிறதுக்கு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கலாங்க. கடாய் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயத்தை அப்படியே முழுசாக போட்டுக்கலாம். சுண்டைக்காய் நல்லா தண்ணியில் போட்டு வச்சுருக்கேங்க இடிக்கிறதுக்கு. நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். சுண்டைக்காவை இடித்து வச்சாச்சுங்க. நல்லா அள்ளி உள்ளே போட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெயில் வதங்கிட்டோம். தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய், சின்ன வெங்காயம், சீரகம் போட்டிருக்கேங்க. மூணும் அரைச்சி வச்சுக்கலாம். தக்காளி வெந்துட்டுருக்குங்க, கொஞ்சம் அப்படியே வேகட்டும். நல்லா வதங்கிடுச்சுங்க. சுண்டைக்காவும் நல்லா வெந்துடுச்சு. குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். புளி கரைசல் ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க.
நல்லா கொதிக்கட்டுங்க, மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாங்க. நல்லா நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கொதிக்கட்டும். மூடி போட்டுக்கலாங்க. உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு கல் உப்பு ஆட் பண்ணுறேங்க. சுண்டைக்காய் குழம்பு ரெடி ஆகிட்டுங்க. நல்லா கொதிக்குது. நல்லா ஆயில் மிதந்து வந்தோன்னே ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த சைடு நம்ம பாவைக்காய் ரெடி பண்ணிக்கலாங்க. எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு போட்டுக்கலாங்க. ஆனியன் போட்டுக்கலாம். பாவைக்காவை வெட்டி கழுவி வச்சுருக்கேங்க. பாவைக்காய் போட்டுக்கலாம். பாவைக்காய் ஆட் பண்ணிக்கலாங்க. பாவைக்காய் மூடி போட்டுடலாங்க. கொஞ்சம் வேகட்டும். பாவைக்காய் வேக ஆரம்பிச்சிருச்சுங்க. கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுக்கலாம், தேவையான அளவு. குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேங்க. அப்படியே கொஞ்சம் தட்டிக்கலாங்க. தேங்காய் திருவி வச்சுருக்கிறேன். அதாங்க பாவைக்காய் நல்லா வெந்துருச்சு. ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாங்க. இந்த சைடு சாதம் வெந்துட்டுருக்கு, வேகட்டும். சாதமும் நல்லா ரெடி ஆகிட்டுங்க. நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. சாதம் பாவைக்காய் ரெடி ஆகிட்டு சுண்டைக்காய் குழம்பு ரெடி ஆகிட்டு. மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.